Vijay டிவியில் பழைய சீரியல்கள் முடிவதும் புத்தம் புது சீரியல்களை களமிறக்குவதும் தற்போது அதிகரித்து கொண்டே வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். புதிய சீரியலின் ப்ரோமோவை மட்டும் வெளியிட்டு அதனை ஒளிபரப்ப மறுத்தும் விடுகின்றனர். ஆனால் அதற்கான காரணம் என்னவென்று தெரியவில்லை. மேலும் சமீபத்தில்தான் இளைஞர்கள் அதிகம் விரும்பி பார்க்கும் nee naan kadhal என்ற சீரியல் விரைவில் முடிவுக்கு வரப்போவதாக கூறப்பட்டது. ஆனால் எப்போது என்ற விவரம் எதுவும் இதுவரை தெரியவில்லை. இந்த தொடர் முடிவுக்கு வரப்போகிறது என்ற தகவல் வெளிவருவதற்கு முன்பே பூங்காற்று திரும்புமா என்ற புது சீரியலின் ப்ரோமோ வெளியாகி இருந்தது. முத்தழகு சீரியல் மூலம் மக்களின் மனதில் இடம் பிடித்த நடிகை சோபனா தான் இந்த புதிய தொடரில் முக்கிய நாயகியாக நடிக்கவிருக்கிறாராம். இந்த நிலையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாக போகும் புது சீரியல் குறித்த தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது ஸ்டார்மா தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வந்த மகுவா ஓ மகுவா என்ற சீரியல் தமிழில் ரீமேக்காக உள்ளதாம். நெஞ்சம் மறப்பதில்லை என்ற சீரியலை தயாரித்த கலா கம்யூனிகேஷன்ஸ் தான் இந்த புது சீரியலை தயாரிக்க இருக்கிறார்களாம்.